அன்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க கோயில் புவனேஸ்வரி அம்மன் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான் இருக்குது. நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். புதுக்கோட்டை ராஜகுலக்கரையில் புவனேஸ்வரி அம்மன் திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலில் அன்னை புவனேஸ்வரிக்கு நேர் எதிரில் அஷ்டதச பூஜ லக்ஷ்மி இருக்காங்க. இருவரின் திருவுருவத்தையும் பார்த்து கொண்டே இருக்கலாம். நேர் எதிரில் சந்நிதி இருவருக்கும். மடிசார் புடவை கட்டிய அலங்காரத்தில் அஷ்டதச புஜ லக்ஷ்மி இருப்பாங்க. எதிரில் பெரிய யாக குண்டம் இருக்கும். இங்கே வருடத்திற்கு ஒரு முறை செய்யப்படும் யாகம் மிக பிரசித்தம். அது முடிந்தவுடன் ஊரில் மழை நிச்சயம், கண்டிப்பாக மழை பெய்யும். சரஸ்வதி ஞான ரூபம், லக்ஷ்மி கிரியா ரூபம், மகாகாளி இச்சா ரூபம். இந்த மூன்று சக்திகளும் சேர்ந்த சாமுண்டீஸ்வரி அஷ்டதசபுஜ லக்ஷ்மியாக அன்னை இங்கே வணங்கப்படுகிறாள். கோயில் வாசல்லையே தாமரை பூ விற்றுக்கிட்டு இருக்காங்க. அர்ச்சனை கிடையாது புவனேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு. கோயிலுக்குள்ளே நுழைஞ்சதுமே ஜட்ஜி சுவாமிகள் சமாதி இருக்கும். இடது பக்கத்தில் அஷ்டதசபுஜ லக்ஷ்மி, எதிரிலே புவனேஸ்வரி அம்மன். புவனேஸ்வரி அம்மனின் எதிரில் ஸ்ரீ சக்கர மேரு வைத்த பூஜை நடைபெறும். கற்பூர ஆரத்தி நேரத்திலும் இருவருக்கும் ஒரே சமயத்தில் ஆரத்தி நடைபெறும். காலை மட்டும்தான் ஆரத்தி நடைபெறும். நடுவில் தரிசனம் மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும், ஆரத்திலாம் கிடையாது. தல வரலாறு சொல்கிறேன். புதுக்கோட்டை என்றதும் நமக்கு புவனேஸ்வரி அம்மன் கோயில் கண்டிப்பாக நினைவுக்கு வரும். புவனேஸ்வரி அம்மன் ஏன் இங்கே வந்தாங்க தெரியுமா? தன் மகனான ஜட்ஜி சுவாமிகளை விட்டு பிரிய மனமில்லாமல் இங்கேயே தங்கியிருக்க வந்திருக்க வேண்டும். ஆந்திர மாநிலத்தில் தவளேஸ்வரம் என்ற ஊர் இருந்தது. ஒரு காலத்தில் கோதாவரி நதிக்கு அணைக்கட்ட எடுத்த முயற்சியின் போது இவ்வூர் அணைக்குள் மூழ்கிவிட்டது. இதனால் அங்கு வசித்த அந்தணர்கள் வேறு ஊருக்கு குடிபெயர்ந்தனர். அவ்வாறு விசாகப்பட்டினத்திற்கு குடிபெயர்ந்தவர்களில் ஒருவர் வேதமூர்த்தி சாஸ்திரிகள். பத்ராச்சலம் ராமபிரானின் தீவிர பக்தர் இவர். அந்த ஸ்ரீராமனின் அருளால் அவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தையின் ஜாதகத்தை பார்த்த உடனேயே இது உலகிற்கு ஒளி காட்ட வந்த குழந்தை என்பது தந்தைக்கு தெளிவாகிவிட்டது. வேத கல்வி பயில மகனை அனுப்பினார். மகனின் விருப்பப்படி அவரை சட்டம் படிக்க வைப்பதற்காக சென்னைக்கு இடம் பெயர்ந்தார். மகன் கற்று தேர்ந்தார். வக்கீல் தொழிலிலும் வருமானத்தை விட புகழ் அதிகமாக சேர்ந்தது. ஏனெனில் இவர் நியாயமான வழக்குகளில் மட்டுமே ஆஜரானார். அவரது இயற்பெயர் என்னவென்று தெரியாததால் அவரை ஜட்ஜி சுவாமிகள் என்றே அனைவரும் அழைத்தனர். ஜட்ஜி சுவாமிக்கு திருமணமும் ஆனது. 2 புத்திரர்களும் பிறந்தார்கள். 20 வருடங்கள் கழிந்தன. இந்த நேரத்தில்தான் இறைவன் அவரது பிறப்பின் நோக்கத்தை வெளிப்படுத்த நினைத்தார். திருவிதாங்கூர் ராஜ்யத்தில் நீதி பரிபாலனம் செய்ய மகாராஜா சரியான ஒரு நபரை தேர்வு செய்ய விருப்பம் கொண்டார். அந்த நேரத்தில் ஜட்ஜி சுவாமிகள் குறித்த தகவல் அவரை எட்டியது. தக்கார் ஒருவரை அனுப்பி அவரிடம் பேசினார். வக்கீல் தொழிலை விட குறைந்த வருமானமே வரும் எனினும் கூட அவரும் சம்மதித்தார். திருவிதாங்கூர் ராஜ்யத்தின் தலைமை நீதிபதியானார் ஜட்ஜி சுவாமிகள். பல வழக்குகளிலும் நடுநிலையோடு தீர்ப்பு சொன்னார். ஒருமுறை கொலை வழக்கு விசாரணைக்கு வந்தது. குற்றம் சாட்டப்பட்டவர் நிரபராதி என சுவாமியின் மனதில் பட்டது. ஆனால் சட்டப்படி சந்தர்ப்பமும் சாட்சிகளும் கொண்டு அவரை தண்டிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. சட்டம் பெரிதா தர்மம் பெரிதா என்ற மன போராட்டத்தில் சிக்கினார். அவனை தண்டித்து விட்டால் அவன் குடும்பம் படப்போகும் பாட்டை எண்ணி வேதனைப்பட்டார். தன்னால் ஒரு நிரபராதியின் வாழ்வு அழியக்கூடாது என கருதிய அவர் யாரிடமும் சொல்லாமல் கிளம்பிவிட்டார். குடும்பத்தினருக்கும் அவர் சென்றது தெரியாது. பின்பு ஆன்ம ஞானம் தேடி திருநெல்வேலி, மதுரை, திருச்சி, சிதம்பரம், திருவண்ணாமலை என பல தலங்களுக்கு அலைந்தார். காளஹஸ்தி சென்றடைந்தார். தனக்கு வழிகாட்ட ஒரு சத்குரு வேண்டும். நான் யார் என்பதை எனக்கு உணர்த்த வேண்டும். எனக்கு வழிகாட்ட ஒரு குருவின் துணை வேண்டும் என்று கருதிய அவர் ஒரு ஆசிரமத்தின் முன் சென்று நின்றார். ஒரு வாரம் பட்டினியாய் கிடந்தார். அந்த ஆசிரமத்தின் தலைவர் ராமகிருஷ்ண குரு மகராஜ் தன்னை தேடி வந்த அந்த ஞான தீபம் வாசலில் நின்று கொண்டிருப்பதை தன் ஞான திருஷ்டியால் உணர்ந்தார். அவரை நேரில் வந்து வரவேற்றார். அவருக்கு தீட்சை செய்து வைத்தார். முழுமையான துறவி என்ற அந்தஸ்தை பெற்றார். சதாசிவம் என்ற தீட்ச ஞானம் அவருக்கு கிட்டியது. அதன் பிறகு அவர் சதாசிவ பிரம்மேந்திர சரஸ்வதி சுவாமி என அழைக்கப்பட்டார். சதாசிவ அவதூரர் என்ற பெயர் இவருக்கு உண்டு. இருப்பினும் இவர் வகித்த நீதிபதி பதவியை கருத்தில் கொண்டு மக்கள் ஜட்ஜு சுவாமி என்ற திருப்பெயரிட்டே இன்றும் வழங்கி வருகின்றனர். தல பெருமை சொல்கிறேன். ஜட்ஜி சுவாமிகள் பல்வேறு தலங்களுக்கு சென்றார். கடைசியாக சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள மானாமதுரையில் வந்து தங்கியிருந்தார். இதனிடையே புதுக்கோட்டை கானாம்பேட்டையில் வசித்து வந்த நரசிம்மன் கணபாடிகள், குருசுவாமி கணபாடிகள் ஆகியோரின் சகோதரரான கிருஷ்ணமூர்த்தி துறவரம் பூண்டார். அவர் சுவாமியை தேடி மானாமதுரை வந்தார். அவரே தனது ஞான வாரிசு என்பதை உணர்ந்த ஜட்ஜு சுவாமி அவருக்கு சுயம் பிரகாசர் என் தீட்சா நாமம் வழங்கினார். இதன் பின் திருச்சி தாயுமான சுவாமி கோயிலுக்கு வந்தார் சுவாமி. அங்கு வந்ததும் அவருக்கு தெரிந்தது அவருடைய அந்திமக்காலம் நெருங்குவதை உணர்ந்தார். புதுக்கோட்டையை நோக்கி நடந்தே சென்றார். இங்கிருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நார்தான்மலை சென்ற அவர் அங்குள்ள சிவன் கோயிலில் நிஷ்டையில் அமர்ந்தார். அவரது நிலையை கண்டு பரவசத்தில் மூழ்கினார்கள் பக்தர்கள். அவரது தியானம் கலையாமல் அவரை அப்படியே ஒரு பல்லக்கில் ஏற்றி புதுக்கோட்டை கொண்டு வந்தனர். அங்கு வந்ததும் சுவாமி இறைவனுடன் ஒன்றினார். புதுக்கோட்டை மன்னரின் திவான் சுவாமியை வணங்கினார். மன்னரின் உத்தரவின்படி நகரின் வடகிழக்கு பகுதியில் தற்போது கோயிலில் அமைந்துள்ள பகுதியில் அடக்கம் செய்யப்பட்டார் சுவாமி. இது இந்த திருக்கோயிலோட தல சிறப்பு. முன்பு இந்த இடம் ஜட்ஜி சுவாமிகள் அவர்களின் ஆசிரமமாக இருந்தது. இந்த இடத்தை சாந்தானந்தா சுவாமிகள் மேற்கொண்டு அதிஷ்டானமாக்கினார். புவனேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு அதிஷ்டானம் என்று பெயர். 1936 இந்த இடத்தில் புவனேஸ்வரி அம்மன் கோயில் இருந்து வருகிறது. நம்ம புவனேஸ்வரி அம்மன் கிட்ட போய் என்ன மனசார வேண்டி கேட்குறோமோ அதை கண்டிப்பாக அவங்க நடத்தி கொடுக்குறாங்க. இது பல பேர் சொல்கிற உண்மை. புதுக்கோட்டைன்னு சொன்னாலே பக்தர்கள் எல்லோருக்கும் நினைவுக்கு வருவது முதல்ல புவனேஸ்வரி அம்மன் திருக்கோயில் தான். இந்த கோயிலில் அம்மனுக்கு அபிஷேகம்லாம் கிடையாது, ஆரத்தி மட்டும்தான். ஆரத்தி காட்டும்போது புவனேஸ்வரி அம்மனுக்கும் அஷ்டதபுஜ லக்ஷ்மிக்கும் ஒரே நேரத்தில் தான் காட்டுவாங்க. காலையில் மட்டும்தான். ஆரத்தி பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க காலையில் வந்தால் தான் பார்க்க முடியும். இந்த கோயிலில் இருக்க யாக குண்டலத்தில் வருஷத்துக்கு ஒரு முறை தான் யாகம் செய்கிறாங்க, மிக பிரசித்தமாக செய்கிறாங்க. அது முடிந்ததும் கண்டிப்பாக ஊரில் மழை வருவது நிச்சயம். இது வருஷா வருஷம் இங்கே நடக்குது. சகல சௌபாகியமும் இந்த புவனேஸ்வரி அம்மன் நமக்கு தராங்க. வாழ்க்கையில் வளம் பெற, கல்வியில் உயர, தொழில் வியாபாரம் முன்னேற்றம் பெற, குழந்தை வரம் வேண்டி, திருமண தடை நீங்க எல்லாத்துக்கும் புவனேஸ்வரி அம்மனை வந்து இங்கே வணங்குறாங்க. சுவாமியும் பக்தர்களோட எல்லா வேண்டுதலையும் நிறைவேற்றி தராங்க. இந்த கோயிலோட சிறப்பு, கோயிலை சுற்றி வரும்போது பஞ்சமுக பிள்ளையார், பஞ்சமுக ஆஞ்சநேயர், தன்வந்திரி, சாஸ்தா, நாமே அபிஷேகம் செய்யும் வகையில் லிங்கம், பொற்பனையான் ஆகிய மூர்த்திகள் இருக்கிறாங்க.
படு சுத்தமாக நிசப்தமாக இருப்பது இந்த கோயிலோட மிக சிறப்பு. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது கண்டிப்பாக புவனேஸ்வரி அம்மன் கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் கோயில். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு உங்களுக்கு புரியும். இங்கே சுவாமியை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அப்படி கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அப்படியே நேரேவே சுவாமி உட்காண்டிருக்கா மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. நமக்கு அப்படியே பரவசமாக இருக்கும் எனக்கு பார்க்கும்போது. நம்ம மனசில் என்னென்ன வேண்டுதல் இருக்கோ எல்லா வேண்டுதலையும் புவனேஸ்வரி அம்மன் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்கங்க. மனசார நம்பிக்கையோட சுவாமியை வேண்டிக்கோங்கங்க. புவனேஸ்வரி அம்மனோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நம்பிக்கையோடு செயல்படுங்க. நன்றி, வணக்கம்.